Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்புகளுக்கு நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை, சற்று முன்பு கல்வித்துறை அதிரடி உத்தரவு. ஸோ தமிழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ ஏற்கனவே 4 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை கொடுத்துருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நாளை வந்து எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மெயினாக கோவை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் விடுமுறை. கனமழை காரணமாக வால்பாறையில் பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை, 18/7/2024 விடுமுறை. கோவை மாவட்ட ஆட்சியர் வந்து அதிகாரப்பூர்வமாக இப்போ சொல்லிட்டாங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கனமழை காரணமாக வால்பாறையில் பள்ளிகளுக்கு நாளை 18/7/2024 விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ நாளை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோவை மாவட்டத்தில் வால்பாறை பகுதியில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டு வந்தது. தற்போது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வால்பாறையில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. கோவை மாவட்டம் வால்பாறையில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை ஜூலை 18ஆம் தேதி விடுமுறை. கோவை மாவட்டத்திற்கு மிக கனமழை ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது எடுத்திருக்கிறார்கள். வால்பாறை பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை. கோவை மாவட்டம் வால்பாறை தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் தொடர் கனமழை காரணமாக நாளை விடுமுறை. கோவை மாவட்டம் வால்பாறை தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் தொடர் கனமழை காரணமாக நாளை விடுமுறை. தொடர் கனமழை காரணமாக மாவட்ட ஆட்சியர் ஒரு அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கோவை மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது பள்ளி மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு நாளைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் வால்பாறை தாலுக்காவில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ படத்தை ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.